வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆ- இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நாலாம் திகதி அஹ், ஞாயிற்றுக்கிழமை அஹ், ஒரு கடும் வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறதுக்கு ஆசைப்படுறேன். அஹ், என்னடா அவன் திடீரென்று ஆள் மாறிட்டான்னு யோசிக்கிறீங்கள். தலைமையர் வெட்டி இருக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ நாற்பது வயசான ஆகுது. என்ன ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறேன். அஹ், அது சம்பந்தமா கதைப்பம். அஹ், அது கதைக்கிறதுக்கு முன்னம் சரியான முக்கியமான விடயம் ஒன்று கதைக்க இருக்கிறது. ஆஹ் எனக்கு இதுக்கு இதுக்கு மேல என்ன செய்யறேன்னு தெரியாம தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கோ. முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்ச புலத்துல இருக்கிற மக்களுக்கு, நிலத்துல இருக்க நிலத்துல இருக்கிற மக்களுக்கும் புலத்துல இருக்கிற மக்களுக்கும் முடிஞ்சால், உங்களால முடிஞ்சா, இல்லாட்டி நான் பிரச்சனை இல்லை, முடிஞ்சா இந்த வீடியோ இருக்க பார்க்க சொல்லுங்க. ஒரு சின்ன உதவியா தான் இதை கேட்டுக்கொள்றேன். இதை பார்க்கறதால கட்டாயம் எனக்கு காசு வரும். ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வியூஸ் போனா ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் காசு வரும். ஆனால் அந்த காசுன்றதை விட யார்ட்டையும் கேட்டால் எனக்கு தெரியும், எனக்கு காசு தாராளம். அந்த வீடியோ பார்த்துட்டு கன பேர் காசு வேணுமா எத்தனை பேர் கால் பண்ணி கேட்டு வேணாம்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் பிரான்ஸ்ல ஒரு அண்ணாவோட காய்ச்சினா போன முறை வழக்குக்கு அஞ்சு லட்சத்துல மூணு லட்சம் ரூபாய் போட்டிருந்தார். தம்பி அடுத்த மாதம் நான் திருப்பி போட்டுருக்கோம். நான் சொன்னேன் வேணாமன்ட்டு. ஜெர்மனில ஒரு அண்ணா ஒரு ஆள் என்ன மாத கணக்காக கோல் எடுக்கல. அந்த ஆள் தான் எனக்கு யூரோப்புக்கு வாரத்துக்கு காசு அந்த மனுஷன். அந்த ஆளுக்கு என்ன மாத கணக்காக கோல் எடுக்கல. எடுக்கணுமெண்டு அ- அவர் எடுக்க நான் எடுக்கிறேன், நான் எடுக்க அவர் எடுக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டு இப்ப நான் வேலை செய்ய போறேன். இந்த டைம் எடுத்தால் அவர் பிஸியா இருப்பார். எனிவே, ஆஹ் எல்லாத்தையும் தாண்டி என்னென்றால் இந்த வீடியோ தயவு செய்து முடிஞ்சா இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஷர்ட்டும் வெளிநாட்டுல தான் வந்தது. உங்களுக்கு சும்மா உசுப்பு ஏத்துறதுக்கான சொல்றேன். இது யாரோ ஒரு ஆளுக்கு ஃப்ரீயா கிஃப்டா தான் தந்தேன், யாருன்னு தெரியல. விஷயத்துக்கு வருவோம். ஆஹ் என்னென்றால் இந்த எங்களுடைய பார்சரி பார் கள்ளன் பார்சரி தொடர்பான ஒரு வீடியோ. ஆஹ் என்னண்டா இந்த அணில் குஞ்சுகள் தொடர்பாக ஒரு வீடியோட போட்டிருந்தான். இப்ப இதுல வந்து என்னென்றால் மொத்தம் நூறு வீத மாணவர்களையும் இல்லை, இந்த பியருக்கும் கொத்துக்கும் போற மாணவர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. அதை பார்த்து நூறு வீத மாணவர்கள் குளர்னா கூட நான் பிரச்சனை இல்லை. உங்களோட ஓட்டு இல்லாம போய் அடுத்த அரசியல் இல்லாம போனாலும் பரவாயில்லை. ஆனால் உங்களுக்கு ஏதாவது நல்லா செய்யணும் மட்டும் தான் நினைக்கிறேன் ராசா, அவ்வளவுதான். நான் படிச்சு உழைச்சு எல்லாம் வாழ்க்கையில கண்டுட்டேன். நீங்க சின்ன படியில உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் பேசி பேசி இந்த வீடியோ. நான் செய்கிற அரசியல் சிலது நான் இல்லாத காலங்கள்ல உங்களுக்கு விளங்கும். புத்தகமாகவும் எழுதுவியல், அது வரைக்கும் பேசாம இருக்கும். ப்ரொவைடட் that எங்களுடைய ஸ்ரீதரன் பார் ஸ்ரீயினுடைய அஹ், ஓட்டு மாட்டுகள் ஒன்றொன்றாக வெளியால வர வலிக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் இது கட்சிக்குள்ள பிளவு இருக்கிறபடியா, எந்த கட்சி தமிழரசு கட்சிக்குள்ள பிளவு இருக்கிறபடியா, இவர் இப்ப கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ஓட்டி கொண்டிருந்தவர். ரெண்டா ஜோதிச்சு பாருங்க, எத்தனை பெர்மிட், எத்தனை பார் பெர்மிட், எத்தனை வெஹிக்கிள் பெர்மிட், எவ்வளவு டீலுக்கு காசு. அந்த ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அரசாங்கம் மாறிக்க மாறிக்க ஓட்டுகளுக்கு காசு.
இதோட ஒதுங்கி ஓடி போய் வெளிநாட்டுல இருந்தா கூட சனம் உங்களை மன்னிச்சு விட்டுரும். என்றைக்கு சனம் முழுசா விளங்குதோ அன்றைக்கு சனம் அடிக்கும். ஆனா ஸ்ரீதரனை நம்புற சனம் வந்து சரியான பாவம். சரியான பாவம்ண்டா ஒன்று நெடுந்தீவா இருக்கும், அல்லது வந்து யாழ்ப்பாணத்துல கூட ஆஹ் என்னன்னு சொல்றது, சொன்னா அதை பேர் பிள்ளையா எடுத்து கதைப்பாங்க. பாவம் ஏழச்சனம் என்றே சொல்வோமே. இந்த அரசியல் அறிவும் இல்லை, பண வசதியும் இல்லாத ஏழச்சனங்களை வச்சுக்கொண்டு நல்லா ஓட்டுறான் பாவி. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இவனுக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு ராமநாதன் அர்ச்சுனான்ற சனி இவனுக்கு பிடிச்சிருக்கு. ஆகவே இப்போ மடியா பியாண்டெல்லாம் கத்தி இருக்கிறான். ஆகவே மரியாதை இல்லை இவனுக்கு. உண்மையாவே நான் பாதையில யார் கண்டாலும் இந்த ஐயா மேரங்களுக்கு தெரியும். யார் கண்டா கூட என்னோட கௌசல்யாவுக்கும் என் வயசு கூடினா அது கேட்க ஐயா ஆண்டு காய்க்கிறீங்க. நான் எனக்கு ஒரு பொம்பளை அம்மாண்டு காய்ச்சி தான் பழக்கம். ஒரு வ ஒரு வயசுக்கு முதிர்ந்தாரு. உங்களுக்கே தெரியும் எத்தனை அண்ணா மேல வந்து என்னோட பரோட்ல காய்ச்சிருப்பீங்க. நாங்கள் இப்போ சின்ன படியில் தான் எல்லாரும் சொல்லியிருந்தா நீ ஒரு எம்பி மாதிரி இல்லாம சும்மா கேஷுவலா கதைக்கிறேன். நான் சொன்னேன் அதுதான் என்னுடைய ஸ்டைல். எம்பின்றது டாக்டர்ன்றது அது மனசுக்குள்ள இருக்கட்டும். எத்தனையோ பேர் கார்ல பைக்ல எல்லாம் திளத்தி கொண்டு வந்து என்ன டாக்டர் பிள்ளையருக்கா காட்டிட்டு போகணும் உங்களுக்கு எல்லாம் காட்டிட்டு போயிருக்கிறேன். ப்ரொவைடட் that அதையும் மறந்து இந்த பார்சரின்ற இந்த ஆட்டம் வந்து கிளிநொச்சியில கசிப்பு கொடுத்து போடுற ஓட்டுகள் தானே சொல்றாங்க. சோ அந்த ஓட்டுக்கு வந்து ஆப்படிக்கிறார் எங்கட சுமந்திரன். இது என்னண்டா இந்த பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு விடயம் கூட உங்களுக்கு வெளிப்படையா இந்த ராமநாதன் அர்ச்சுனா அரசியலுக்கு வரும் வரைக்கும் தெரிஞ்சதில்லை. அதான உண்மை. இந்த உண்மையை சொல்லுங்க நீங்க எனக்கு. ராமநாதன் அர்ச்சுனா என்ற ஒருத்தன் அரசியலுக்குள்ள வந்து எல்லாருக்குமே விரல் விட்டு ஆட்டும் வரைக்கும், இந்த தையிட்டு விகார பிரச்சனையை உடைக்கும் வரைக்கும், இந்த போலி தேசியம் கதைக்கிறார்களுக்கு உடைக்கும் வரைக்கும் உங்களுக்கு அரசு உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் ஓட் ரெண்டா என்னன்னு தெரியுமா ராசா? மனச்சாட்சி படி சொல்லுங்கடா. அடுத்த வருஷம் எனக்கு ஓட் போடாட்டுல கூட பரவாயில்லை, உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்களுக்கு யார் அரசியல்ல ஒரு இன்ட்ரெஸ்டை கொண்டு வந்தேன், யார் டிசிசி மீட்டிங்ல, பிரதேச மீட்டிங்கள்ல, ஈவன் போற மீட்டிங்கள்ல எல்லாத்துலயுமே ஒரு இன்ட்ரெஸ்டை கொண்டு வந்து ஃபேஸ்புக்ல அரசியல் பார்க்கணும், அரசியலை பற்றி கதைக்கணும், அரசியலை பற்றி பயிர வேணும், வெளிநாட்டு மக்கள் இலங்கை அரசியலை பார்க்க வேணும், இலங்கைக்கு நீங்க திருப்பி ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு பிறகு திருப்பி ஒருக்கா வந்துட்டு போகணும் என்று யார் மாத்தினது? அந்த பதில் உங்களுக்கே தெரிஞ்சா நன்றி. ஆனா நான் இன்றைக்கு கூட கீல்ஸுக்கு போனேன். கீல்ஸ்ல போய் காரை பார்க் பண்ணி போட்டு மகனோட நின்று விளையாடி கொண்டு கேட்கல, கார் பழக்கினேன், வேற ஒன்றும் இல்லை. விளையாடி கொண்டு கேட்க மூன்று பேர் வந்து காய்ச்சோம். மூன்று சிங்களீஸ், மூன்று சிங்களீஸ். ஒரு ஆள் வந்து இலங்கை எண்பது வயசு, இலங்கையில இருக்கிற சகல லைப்ரரியின் ப்ளூ பிரிண்டும் தெரிந்த மனுஷன் தான் எனக்கு சொல்லுச்சு. அவ்வளவுதான். ஸ்ரீமாவோ காலத்திலிருந்து எண்பது வயசு மனுஷன் உண்டு. ரெண்டாவது கொழும்புல இருந்து ஒரு பெரிய ஒரு மேனேஜர் உண்டு. மற்ற மூன்றாவது ஒரு ஆள் சேர் பட்டம் வேண்டினவர். ஒருத்தர் நாலாவது முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள். சிங்களீஸ் மூன்று பேர், ஒரு முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள். டாக்டர் நீங்கள் நோத்துல இல்ல டாக்டர், சவுத்துல எங்க கேட்டாலும் உங்களுக்கு ஓட் பண்ணு டாக்டர். நீங்க நீங்க ரோட் ரோட்டா போக தேவையில்லை.
நீங்கள் எலெக்ஷன் கேட்குறீங்கன்னு சொல்லி ரோட் ரோட்டா போக தேவையில்லை டாக்டர், சும்மாவே உங்களுக்கு ஓட் விழும், நீங்கள் சவுத்துல அரசியலை செய்யுங்க டாக்டர். நான் இல்லை, எங்களோட சனம் பாவம், நான் இந்த சனத்தை ஏமாத்திட்டு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அந்த நேற்றைய தினம் லண்டன்ல ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. நான் இது சம்பந்தமா கதைப்பேன், இது சம்பந்தமா கதைக்கத்தானே வேணும், கதைப்பேன். இது சம்பந்தம் உங்கள்ட்ட கேள்விகள் கேட்டிருக்கேன், யாருமே அதுக்கு பதில் சொல்லல. மனச்சாட்சி படி பதில் சொல்லல. உண்மையா மனச்சாட்சியோட இந்த உலகத்துல வாழ்றா சரியான கஷ்டம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதையும் தாண்டி கொண்டு இந்த பார்சலின்ற விஷயம், இந்த பாராளுமன்றத்துல ஆஹ் அரசியல் அமைப்பு குழு ஒன்று ஒன்று இருக்கு. உங்களுக்கு தெரியும், நான் வித்ட்ரோ பண்ணி இந்த ஸ்ரீதரனுக்கு கொடுத்திருந்தேன். நான் இல்லாட்டி ஸ்ரீதரனுக்கு ஆறு, எனக்கு அஞ்சு, ஜீவன் தொண்டமானுக்கு பதினோரு ஓட்டோட உடைஞ்சிருக்கும். ஜீவனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் வந்தால் இந்த அஞ்சு அங்க போனா பதினொன்று, அவருக்கு ஜீவனுக்கு பத்தாகும். நான் இஞ்சால வந்துருவேன் பத்தாகும். இந்த நன்றி கெட்ட நாய்க்கு நான் உட்பட கஜேந்திரகுமார் உட்பட எல்லாருமே இவனை கதைச்சு பேசித்தான் போட்டு விட்டது. சரி, இவனை போட்டு விடுவான், தமிழ் எம்பி ஒரு ஆள் இருக்கட்டும் என்றதுக்காண்டி போட்டு விட்டாங்க. இப்ப இந்த நாய் இந்த பரதேசி வந்து பதினஞ்சு வருஷமா அழிச்சிட்டா என்னத்தை. எனக்கு சரியான கவலை என்னண்டா, சரி பக்கத்து வீட்டை களவெடுக்கிறோம், பக்கத்து வீட்டுக்கு தான் நட்டம், ரோட்ல குப்பைய போடுறோம், அந்த ரோட்டால போறவனு தான் தெரியும். அப்படி ஒரு சமூகத்தை, ஒரு கிளிநொச்சி என்ற ஒரு ஒரு தேசிய தலைவர்கிட்ட சமூகத்தை எரிக்கிறீடா பாவி, மனச்சாட்சி என்ற சாமானே இல்லையாடா. நெதி நெத்தியில வியூதி பொட்டு, என்ன உலகம், எனக்கு எங்க போய் இதுக்கு சொல்லி அழுகிறேன்னு தெரியாது. நான் இல்லாத காலத்துல உங்களுக்கு அது விளங்கும். இப்ப ஸ்ரீதரனு குளறோம் எல்லாம் குளறு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோக்களை இந்த ஃபேஸ்புக்ல தாராளமா குளறு, இன்றைக்கு அது எனக்கு விளங்கும். விளங்க யோசிப்பேன், ஐயோ அர்ச்சுனா நான் சொன்னது சரி, அந்த நேரம் யோசிச்சிருக்கலாமே கொஞ்சம் என்று யோசிக்காத. இப்படியே இருங்கடா, இப்படியே இருங்க, யோசிக்க வேண்டாம். அதுக்கு முன்ன ஸ்ரீதரன் கூத்துக்களை சுமந்திரன் வந்து வெளியால போட்டு உடைச்சு கொண்டிருக்காரு. அண்மையில ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது, ஸ்ரீ ஸ்ரீதரனை ஸ்டெப் டவுன் பண்ண சொல்லி அரசியல் அமைப்பு குழுவில இருந்து ஸ்ரீதரனை கீழே இறங்கி வாங்க, நீங்க வெளியால போங்கன்னு சொல்லி ஸ்ரீதரனை கீழே கூப்பிட்டுருக்காங்க. அதாவது கட்சியின் உயர் பீடம் வந்து முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லி எங்கட சுமந்திரன் அவர்கள் பத்தாயிரம் ஓட்டு எடுத்த சுமந்திரன் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்த ஸ்ரீதரனை சொல்றார். இதுல கணக்கு விஷயம் கதைக்க இருக்கு. கதைக்கிறதுக்கு முன்ன ஸ்ரீதரன் உண்மையான முகத்தை இவர் போட்டு உடைக்கிறார். என்னடா இவேக்கில் அடிவாடு. இப்ப ஸ்ரீதரன் ரக்கணும் சனம் போட்டு போட்டுட்டு கசிப்பை கொடுத்து ஓட் போட பண்ணி போட்டான் பாவிகள் நோச்சியில. சோ ரக்கணும். அதுக்கு முன்ன சுமந்திரன் என்ன சொல்றாருன்றதை கேட்போம். ஒரு நிமிஷம்.
அண்மை காலமாக அஹ், உங்களுக்கு தெரிந்திருக்கும், அஹ், தேசிய ரீதியிலே அஹ், ஒரு பாரிய குற்றச்சாட்டொன்று அஹ், எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் மீது நீட்டப்பட்டிருக்கிறது. அஹ், அதாவது அரசியலமைப்பு கவுன்சிலிலே அஹ், அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தோடு சேர்ந்து எல்லா விடயங்களையும் வாக்களிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கிறது. அதிலேயும் விசேடமாக கணக்காளர் நாயகம் நியமனத்திலே அஹ், ஒரு இராணுவ அதிகாரிக்கு சார்பாக அவர் வாக்களித்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று அஹ், முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடைசியாக நடந்த அஹ், மத்திய செயற்குழு கூட்டத்திலே அஹ், இழப்பீட்டுக்கான அலுவலகத்திற்கும் இராணுவ அல்லது பாதுகாப்பு தரப்பு பின்புலத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்கிற நேர்முக பரீட்சையிலையும் அவர் ஒருவராக இருந்து அவர்களை தெரிவும் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதனை அவர் மறுத்திருந்தவர். ஆனால் அது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த இரண்டு பேரையும் நியமிக்கக்கூடாது என்று எங்களுடைய கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுத வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு, ஏகமனதாக எடுக்கப்பட்டு, நாங்கள் ஜனாதிபதிக்கு நானும் தலைவரும் அப்படியான ஒரு கடிதத்தையும் ஜனாதிபதிக்கு எழுதி வைத்திருக்கிறோம். அதுவும் கட்சிக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களை நியமிக்க கூடாது என்று கட்சி கடிதம் எழுதுகிறது. ஆனால் கட்சியைச் சேர்ந்தவர் அரசியலமைப்பு கவுன்சிலில் அவருக்கு சார்பாக அவர்களுக்கு சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்தும் இருக்கிறார். அதற்கு முன்னரும் கூட ஆரம்பத்தில் இருந்தே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு டிரெக்டர் ஜெனரல் பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் சம்பந்தமாக எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே அவரிடத்திலே நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோம். அவர்கள் மார்க்ஸ் போடுகிற போது கூடிய எண்ணிக்கையை பெற்றவருக்கு அந்த பதவியை கொடுக்காமல் இரண்டாவதாக வந்தவருக்கு அரசாங்கம் கொடுக்க நினைத்த போது அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களித்ததாக சொல்லப்பட்டது. அவர் அதற்கு இணங்கினவர், தான் அப்படியாகத்தான் செய்தேன், அதுக்கான நியாயப்பாடுகளையும் கட்சி கூட்டத்திலே சொல்லியிருந்தவர். அதைத் தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பதவியிலே சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பிலேயும் அப்படியாக அவர் செயற்பட்டதாக குறை சொல்லப்பட்டிருந்தது. இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகம் சம்பந்தமான விஷயத்திலே இரண்டு தடவைகள், ஒன்று நேர்முக தெரிவிலேயும் பிறகு அரசியலமைப்பு கவுன்சிலேயும் அப்படியாக வாக்களித்ததாக. இந்த கணக்காளர் நாயகம் விடயத்திலே மூன்று தடவைகள், இறுதியாகத்தான் அந்த இராணுவ அதிகாரி, அதற்கு முன்னர் ஜனாதிபதி தன்னுடைய சொந்த சிநேகிதன் ஒருவனையும், பிறகு இரண்டாவது நிலையில இருக்கிறவரை அவர் ஒரு மாதம் ஒரு இளைப்பாறுவதற்கு ஒரு மாதம் இருக்கிற போது அவரை நியமிக்கும்படி ஜனாதிபதி பரிந்துரை செய்த போதும், ஆனால் அந்த மூன்றும் நிறைவேறவில்லை. ஏனென்றால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருவரும் சிவில் சமூகத்தைச் சேர்ந்த மூவரும் சேர்ந்து அந்த பிரேரணைகளுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். ஐந்து பேர் சார்பாக நான்கு வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. அரசாங்க உறுப்பினர்கள் மூன்று பேரும் திரு ஸ்ரீதரனும் நான்காவது ஆளாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகையினாலே நிறைவேறவில்லை. ஆனால் அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்ளுவது சம்பந்தமாக பாரிய குற்றச்சாட்டு இருந்தது.
ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அது சம்பந்தமான பிரச்சனையை எழுப்பியிருந்தார். அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதிநிதித்துவப்படுத்துவது பிரதான எதிர்க்கட்சி தவிர்ந்த மற்ற எதிர்க்கட்சிகளுடைய பிரதிநிதி. ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலேயும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு ஏழோ எட்டாவது தடவை இது நடந்திருக்கிறது. ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருக்கு பணிப்புரை வழங்குவதாக நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.
சுமந்திரன் சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க, சரிதானே? சரி, இந்த தமிழ் தேசிய செம்புகள்கிட்ட நாலு கேள்விகள் கேட்கணும்னு யோசிக்கிறேன். அது என்னடா தமிழ் தேசியம்ண்டா சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் நான். இந்த வெளிநாட்டுல இருந்து தமிழ் தேசியத்துல ஸ்ரீதரனுக்கு சப்போர்ட் பண்றாக்கள், இந்த முகப்புத்தகங்கள்ல கூவுற அணில் குஞ்சுகள், என்ன ராசா தமிழ் தேசியம்ண்டா? தமிழ் தேசியம்ண்டா என்ன? மாவீரர் கௌரவிப்பை இதற்காக செய்கிறோம். எங்கடா உங்களோட தமிழ் தேசியம் எல்லாம்? எங்கடா உங்களோட மாவீரர் கௌரவிப்பு எல்லாம்? ஆறா இப்ப அனுரோகு வால் பிடிக்கிறது? ஆறா அனுரோகு சும்மா ஒரு ஐம்பது கள்ள ப்ரொஃபைல வச்சு கொண்டு வன் சிறியரண்ட பெடியன் சும்மா ஒரு ஐம்பது கள்ள ப்ரொஃபைல வச்சு கொண்டு பொட்டையன் என்ன செய்யறானுண்டா எனக்கு எதிராக குளறி கொண்டிருந்தேன். இந்த கள்ள ப்ரொஃபைலால நீ அரசியல் செய்யலாத என்றத இன்றைக்கு சனம் உண்மையான ப்ரொஃபைல நம்புமன்றத போன அரசியல்ல போன எலெக்ஷன்ல வடிவா சொல்லி இருக்கிறார். ஆனாலும் நீங்கள் கசிப்பு கொடுத்து போன முறை வேண்டியல் இந்த முறை ரசம் அது கஷ்டம். எனக்கு விளங்கையில தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடுறான் சிதிரன் வந்து எனக்கு விளங்கையிலடா. எனக்கு இந்த அரசியலை சொல்லிதான் உண்மையாவே அரசியல்ல சரியான கன்ஃபியூஷன், அரசியல் தெரியாம சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன் நான். அரசியல் மேதாவிகள், அரசியல் விற்பன்னர்கள், அரசியல் என்ன சொல்றது வல்லுநர்கள், அரசியல் ஆய்வாளர்கள், இந்த ஆணிகள் கணக்கு இருக்குதானே இந்த டான் டிவியில, சமூகம் டிவியில வந்து ஐபிசியில அரசியல் விற்பனர்கள் உண்டு. என்னடா இது அரசியல் விளங்கிலடாப்பா. உங்களுக்கு நான் படிக்கல அரசியல், ஆனா எனக்கு விளங்கிலடா. அப்புறம் சொல்லித்தாங்க என்னண்டா இங்க வந்து குளறுவியாம் தையிட்டிய இடியண்டு. அப்ப நீ யாரு? தமிழ் மக்களுக்கு சார்பான ஒரு ஆள், சரிதானே? சரி. அதுக்கு பிறகு இங்க வந்து குளறுவியான் டிசிசி மீட்டிங்ல எழும்பி போவியாம், பாதியில மீட்டிங்கை குழப்பிவியாம். உண்ட தவிசாளர் குஞ்சுகள் இருக்கு தானே, வாள் இல்லாத எல்லாம் வாள் நறுக்கியாச்சு, வாள் இல்லாத கொஞ்சத்தை வச்சு கொண்டு இந்த சுயிர்தன் மற்றது அந்த வாளுகள் இருக்கு தானே, வாளுகளை வச்சு கொண்டு டிசிசி மீட்டிங்ல எல்லாத்தையும் குழப்புவியாமடா. அப்ப சனம் என்ன நினைக்குமாண்டா, நீ தமிழ் தேசியத்துக்காண்டி குளறாயண்டு.
ஆனா அங்க ஒருத்தருக்குமே தெரியாத இடத்துல பாராளுமன்றத்துக்குள்ள அரசியலமைப்பு பேரவையில அதை உங்களுக்கு அதை விளங்கப்படுத்துறேன். எனக்கு அது புத்தகம் இல்லையடா பாப்பாக்கு, அதுல எங்கடா பார்த்த புத்தகம், அதுவும் காருக்கு இல்லை. புறா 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 புறா, அதுவும் இங்கிலீஷா கிடக்காகும் கிடக்கு புறா இங்கிலீஷ் தான் கிடக்கு, வாட்சி பண்ணிக்க நேரம் இல்லை. அதாவது அரசியலமைப்பு பேரவைக்கு வந்து எல்லா பிரதான எதிர்கட்சி யாரு? சஜித் பிரேமதாச ஒரு மெம்பர் போகலாம். மிச்ச எதிர்கட்சி யாரு? பதினோரு பேர். அந்த பதினோரு பேர்ல ஒரு ஆள் போகலாம் மிச்ச எதிர்கட்சிகளுக்கு தலைவரா. சரிதானே? நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த பரதேசியை அனுப்பிக்க, நானும் தான் அனுப்பினேன், அனுப்பிக்க என்னத்தை கண்ட நீங்கள் கடைசியா என்னத்தை கண்ட? அவன் என்ன செய்யறான்டா, பார்ப்பமிட்ட வெளியே விடாது என்று போய் விழுந்தான் பாதி ஹால்ல. அது பிறகு இவன் அந்த என்ன இந்த இந்த மின்சார சபை ஊழல் இருக்குதானே, எது பாராளுமன்றத்துல நான் கதைச்சேன் பூனேரி ஊழல், அதுக்கு போய் விழுந்தான் பாவி. அதுக்கு பிறகு போய் இவற்ற மகனேற்ற விஷயங்களுக்கு விழுந்தான் பாவி. அங்க நக்குவியாம் அனுரண்ட அரசாங்கத்துக்கு நக்கி எல்லாம் அனுரத்துக்கு சார்பா ஓட் போடுவியாம், யாருக்குமே தெரிய வராது தானே. சுமந்திரன் இப்ப என்ன செஞ்சுச்சண்டா, சுமந்திரன் அங்க அப்படி எட்டு தடவை இவர் திரும்ப திரும்ப அதை கூத்தடிச்சிருக்காரு. நாங்களும் என்னத்துக்கு ஓட்டிங் நடக்கிறாங்க, நான் கூட பாக்குறேன் இல்லையடாப்பா பார்லிமெண்ட்ல, பார்லிமெண்ட்ல நான் கூட அதை பாக்குறேன் இல்லையண்டா, சனத்துக்கு எங்க வந்து விளங்க போகுது. அங்க டீல் அடிச்சு தன்னை காப்பாத்தி கொண்டு இங்க தேசியம் எப்படா திருந்த போறீங்க, எப்ப திருந்த போறீங்க? எனக்கு விளங்கு. எனக்கு தமிழ் ஜனத்தனக்க சரியான சிரிப்பாக கவலையாகவும் இருக்கு. இதுதான் படிச்சவன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றது. இதை சொன்னா பைத்தியக்காரன் குளறதுக்கு இந்த சாரங்கன் சிறியரண்ட நண்பர்கள்ல ஒரு கொஞ்சம் காவாலி கூட்டம் கள்ளமுக புத்தகங்கள்ல இருந்து பைத்தியக்காரன் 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 குளறுது. சரி, இவன் குளறாங்க பிளாக் பண்ணி அனில் குஞ்சல வாழை நறுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டு போவோமண்டு போவோமண்டு போய் பார்த்தா சுமந்திரன் வந்து இங்க இப்ப இந்த அடி அடிச்சு கொண்டு இருக்கு. எங்கடா எங்கட தமிழர் இலங்கை தமிழரசு கட்சி ஒரே ஒரு மெம்பர் தான் இருக்கு. ஊசிக்கு மூன்று தான், சைக்கிளுக்கும் ஒன்று தான், மிச்சம் முழுக்க மூன்றும் சனம் அள்ளி போட்டுட்டு யாருக்கு தெளிவா அனுரோக்கு போட்டு நாலு பேர் அவங்க இருக்கிறாங்க. இந்த பிரதேசியலோட சேர்ந்தா கூட மூன்று பேர் தான் நாங்கள் இருக்கிறோம் யாழ்ப்பாணத்துல எடுத்து பார்த்தா. இல்லது மூன்றுக்கு மூன்று ஆஹ் தேசிய பட்டியலோட நாலு வடக்குல போட நாலு கூட்டி வச்சிருக்கிறாங்க. அடிக்கடி ஒவ்வொரு எம்பி மேரம் வந்து எண்டைக்கடா திருந்த போறீங்க. எனக்கு விளங்கியல என்னோட ஒரு இதையும் காட்டுறேன் உங்களுக்கு. என்ற ஒரு மேக்புக் கொண்டு போயிட்டு நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, இந்த திருப்பி இன்னொரு புத்தம் புது மைக் மேக்புக் கொண்டு கொண்டு தந்துட்டு போயினோம். சரிதான், மேக்புக் ப்ரோ என்னடா இது பேரும் தெரியல, புத்தம் அது புது அந்த மேக்புக் அது திருப்பி அனுப்பிட்டேன் சுவிட்சர்லாண்டுக்கு, தண்ணி போனது. புத்தம் புது மேக்புக் தேடி கொண்டு வந்து ரோட்டுல வச்சு புது மேக்புக் பன்னெண்டு லட்சம் ரூபா பெறுமதியானது. ஏண்டா நீங்க உண்மையா இருந்தா சனம் திறந்தானேடா உங்களுக்கு, ஏண்டா இப்படி பொய் சொல்லி சனத்தை ஏமாத்துறீங்க? அப்படி முள்ளிவாய்க்கால்ல அந்த சனம் சாகின செத்த எல்லாத்தையும் காட்டி கொடுத்தீங்க. அதுல சுமந்திரனுக்கு பங்கு இருக்கு. இப்ப இதுல வந்து சுமந்திரன் குளர்றாருன்ற உடனே சுமந்திரன் நீட்டோ கடன் நீட். இந்த தமிழரசு கட்சி, இந்த தமிழ் தே மக் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அடுத்த தடவை நீங்க பாராளுமன்ற தேர்தலில் வீட்டை அனுப்பலையேண்டா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் சோறு இல்லாம பண்ணுவாங்க. சரிதானே? இப்ப அந்த அஞ்சு பேரும் போய் அங்க நோர்வேல நிக்கணும். அது தொடர்பாக வீடியோக்களும் போடணும்னு ஆசை. ஆனால் ஸ்ரீதரன் உண்மையான முகம் உங்களுக்கு இதுல உடைச்சு இப்படியும் வெளிப்படையா உங்களுக்கு சொன்னா பிறகு இதையுமே விளங்காம நீங்க கதைப்பீங்களா இருந்தா நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுகிறது? எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. யார்கிட்ட போய் சும்மதமா சொல்லி அழுகிறது? நீங்களே யோசிச்சு பார்த்து பயில சொல்லுங்க. எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. பாராளுமன்றத்துல நடக்கிறது ஒருத்தருக்குமே தெரியாது. பாராளுமன்றம் என்ன கலரண்டே உங்களுக்கு தெரியாடா. நான் தாண்டா போய் லைவே போட்டு காட்டினேன். பாராளுமன்றத்துல மேல பார்த்தா இப்படி தாண்டா இருக்க மாட்டேன். எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்க? ஆறு லட்சம் ஜனம் இருக்கும். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? உங்களெல்லாம் ஏமாத்துறான்டா. ஏமாத்தி தாரணி பூச்சுட்டி என்று அங்க கொண்டு வச்சு கொண்டு உள்ள ஜே செவன் டிவி என்று இன்னொரு யூடியூபை நடத்தி கொண்டு ஏமாத்துறான் உங்களுக்கு. இந்த இவன் அடுத்த சைக்கிள் கல்லு அவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துறாங்கடா. உங்களுக்கு சொல்லி விளங்கலடா. எனக்கு இதுக்கு மேல சொல்லலாடா. அடே கேம்பஸ் பொடியல் உங்களுக்கு உசுப்பேத்தி பேசுறாடா. இந்த பியருக்கும் கொத்துக்கும் அணைஞ்சு நாசமாகாதீங்கடான்னு தான்டா உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இப்படி சொல்றால எனக்கு எவ்வளவு கவலைன்னு தெரியுமாடா. நானும் அதே கேம்பஸ்ல ஆண்டா படிச்சேன். ஏன்டா உங்களுக்கு இது விளங்குது இல்லை? எங்க போய் இதை நான் சொல்லி அழ போறேன்? ஆண்டவா கடவுள் இல்ல, பிரபாகரன் வந்தா மட்டும் தான் என்னோட தமிழினத்தை காப்பாத்தேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன். உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன். உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீயழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீயழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.